அண்மையில் ஒரு கவிஞரோட கவிதையை படிக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. கவிஞர் jilsri என்பவரின் வரிகள் இவை. முதலிரவு கலவிக்கானது மட்டுமல்ல. அதுவரை தனியாக இரவை கழித்தவர்கள் இனிமேல் இருவரும் இணைந்து இரவை கழிக்க தயாராகி கொண்டிருந்தனர். நிச்சயத்தில் மோதிரம் மாற்றுவதற்காக கைப்பிடித்தவன் அதன் பிறகு கைவிட்டு எண்ணும் அளவிற்கு கைபேசியில் மட்டுமே பேசியிருக்கிறான். கட்டுப்பாடுகளின் கீழ் வளர்க்கப்பட்டவள் என்பதால் கல்யாணத்திற்கு முன்பு தனியாக காண்பதற்கு கூட தடை விதிக்கப்பட்டிருந்தது. கல்யாண தினத்தன்றும் பெருசுகள் பெரிய மனசு காட்டாததால் பெரிதாக பேச முடியவில்லை. தாலி கட்டிய பின்பாவது தனிமையில் நினைவிற்காக நிழற்படம் எடுக்கலாம் என்று சென்றவர்களையும் பல பேர் நின்று பார்த்து கொண்டிருந்தனர். காதலுடன் நெருங்கி நிற்காமல் கடமைக்காக நெருங்கி நிற்க நிர்பந்திக்கப்பட்டார்கள். சாங்கிய சடங்குகள் முடிந்ததும் சாந்தி முகூர்த்தத்திற்காக சங்ககாலம் தொட்டே கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பாரம்பரிய முறைகளை பராமரிப்பதற்காக பாவம் அவர்களின் அனுமதி கேட்காமலேயே அனைத்தும் ஆர்வமாக தயார் செய்யப்பட்டது. அதுவரை அதிகமாக ஆண்களுடன் அன்பு பாராட்ட முடியாமல் அடைத்து வளர்க்கப்பட்டவளை அனைவரும் அவ்விரவில் அவனிருக்கும் அறைக்குள் அவளுக்கு பதிலாக அவர்கள் வெட்கப்பட்டு கொண்டு தள்ளிவிட்டு சென்றனர். அறைக்கதவை தாளிட்டுவிட்டு தாலி கட்டியவன் இருக்கும் திசையை நோக்கி அவள் திரும்ப அவன் அழகான சிரிப்புடன் இவளை வரவேற்றபடி நின்றிருந்தான். அறைக்குள் வந்தவள் அடுத்த அடி எடுத்து வைக்க தயங்குவதை உணர்ந்து தன்னடக்கத்துடன் அவள் அருகில் சென்று அன்பாய், அசதியாக இருப்பீர்கள், வந்து அமருங்கள் என்றான். அவளும் தலை குனிந்தபடி மெதுவாக மெத்தையின் மீது சென்று அமர அது வெட்கமில்லை, வேறொரு உணர்வென்று அவனுக்கு புரிந்தது. அவனோ அவள் அருகில் அனுமதியின்றி அமரக்கூடாதென்று சில நிமிடங்கள் வியர்த்தபடி மின்விசிறியை பார்த்து கொண்டு நின்றிருந்தான். அவ்வரையில் அமைதி அட்டகாசம் செய்து கொண்டிருக்க அவன் செய்த ஒரு காரியம் அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கடிதம் ஒன்றை அவள் முன்பு கை நடுங்கியபடி நீட்டினான். தலை குனிந்திருந்தவள் தன்னிச்சையாக நிமிர்ந்து அவனை பார்க்க, உங்களுக்காக என்னுடைய முதல் பரிசு என அவன் கூற அவள் ஆர்வமாக அதை வாங்கி பிரித்து பார்த்து வாசிக்கத் தொடங்கினாள். அவன் எழுதிய கடிதம். கடிதத்தின் கடைசியில்தான் நன்றியுடன் முடிப்பது வழக்கம். ஆனால் நான் வழக்கத்திற்கு மாறாக நன்றியுடன் தொடங்குகிறேன். அதற்கு காரணம், இக்கடிதத்தின் முடிவில் எழுதுவதற்கு என்னிடம் வேறொன்று உள்ளது. என்னை பற்றி முழுதாக எனக்கே தெரியாத பொழுது உங்களுக்கு முழுமையாக தெரியாது என்பதை நான் அறிவேன். அதனால் அறிமுகம் செய்து கொள்கிறேன். அறிவாளியெல்லாம் அல்ல, ஆனால் அளவு கடந்த அன்பானவன். உத்தமனெல்லாம் அல்ல, ஆனால் உறவிற்கு உண்மையானவன். ஒரே அடியாக கோபப்படுபவனும் அல்ல, ஓரளவிற்கு கோபக்காரன். கடந்த கால காதல் கதை இருக்கிறது, அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்களுக்கும் இருந்தால் அதை கேட்கவும் ஆர்வமாக இருக்கிறேன். சுதந்திரத்தையும் சுயமரியாதையையும் கொடுப்பதற்கு உங்களிடம் கேட்க மாட்டேன். சுவர்களுக்குள் உங்கள் உலகம் சுருண்டுவிட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உங்கள் ஆசையை அப்படியே என்னால் நிறைவேற்ற முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் நிறைவேற்ற முயற்சிப்பேன். விடுமுறை நாட்கள் மட்டுமல்லாது முடிந்தால் அனைத்து நாட்களிலும் வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொள்வேன். எனக்கு சமைக்க தெரியாது. நீங்கள் கற்றுக் கொடுத்தால் உங்களுடன் சேர்ந்து சமைக்க ஆசைப்படுகிறேன். உங்களுக்கும் தெரியாதென்றால் சேர்ந்தே கற்றுக்கொள்வோம். மாதவிடாயின் வலி நான் அனுபவித்ததே இல்லை. ஆனால் அறிவேன் அந்நாட்களில். அன்பாய் உங்கள் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய உணர்வு பூர்வமாக காத்திருக்கிறேன். உணர்வென்பது இருவருக்கும் பொதுவான ஒன்று. உங்கள் உணர்விற்கும் மதிப்பளிப்பேன். காதலோடு கதைக்க கடலளவு கதைகள் இருப்பதால் இக்கடிதம் போதவில்லை. நீங்கள் கண்ணசைத்து அனுமதி கொடுத்தால் கண் பார்த்து கதைக்க காத்திருக்கிறேன். காதல் கொண்ட பிறகு கலவிக்கொள்வோம். இப்படிக்கு உங்கள் கணவனாக்கப்பட்டவன். கடிதம் முடிந்ததும் கண் கலங்கியபடி ஏன் இக்கடிதம் முடிந்தது என்பது போல அமர்ந்திருந்தவள் நிமிர்ந்து பார்க்க அவன் ஜன்னலோரமாக நிலவை பார்த்தபடி நின்றிருந்தான். அமைதியாய் அவன் அருகே எழுந்து சென்றவள் அவன் கைகளை பிடித்து கொண்டு தோள் மீது சாய்ந்து கொண்டாள். நிலவு நிலை கொள்ளாமலும் விண்மீன்கள் விழி மூடாமலும் மேற்கொண்டு மேகங்கள் நகராமலும் விண்வெளியில் கூட காண கிடைக்காத அச்சன்னல் வழி காட்சி கண்டு கொண்டிருந்தன. இந்த அருமையான வரிகளுக்கு நன்றி சகோதரர். கேட்ட உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.